தாழ்த்தப்பட்ட மக்கள் வீடுகளுக்கு செல்லும் சாலையை அடைத்து ஆக்கிரமித்த நபர்கள். ஆக்கிரமிப்பை அகற்ற மாவட்ட ஆட்சியருக்கு பாதிக்கப்பட்ட மக்கள் கோரிக்கை. mayiladuthurai மாவட்டம் மணல்மேடு அருகே முடிகண்டநல்லூர் கீழத்தெருவில் தாழ்த்தப்பட்ட பகுதி மக்கள் செல்லக்கூடிய சாலையை இரண்டு தனிநபர்கள் ஆக்கிரமித்து உள்ளனர். இதன் காரணமாக தங்கள் வீடுகளுக்கு செல்ல முடியாத மக்கள் வயல்வெளியே நடந்து செல்லும் அவல நிலை உள்ளது. பனிரெண்டு அடி அகலம் உள்ள அரசுக்கு சொந்தமான சாலையை ஆக்கிரமித்த காரணத்தால் இரவு நேரங்கள் மற்றும் மழைக்காலங்களில் விஷ பூச்சிகளுக்கு அஞ்சி செல்ல வேண்டிய நிலைமை உள்ளதாகவும் பத்திரப்பதிவு துறையின் வரைபடத்துடன் புகார் அளித்தும் இதுவரை மாவட்ட நிர்வாகம் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று பாதிக்கப்பட்ட மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். நவீன காலத்திலும் தீண்டாமை இருப்பதை இது காட்டுகிறது என்று கூறியுள்ள இவர்கள், அரசாங்கம் ஆக்கிரமிப்பை எடுத்தாலும் நாங்கள் அப்படியே செல்லவிட மாட்டோம் என்று ஆக்கிரமிப்பாளர்கள் கூறுவதாக வேதனை தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ள நிலையில் உடனடியாக தங்கள் வீடுகளுக்கு செல்ல பாதை ஏற்படுத்த வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை விடுத்தனர்.
என்னோட பேர் வந்து தினேஷ் சுந்தர். நாங்கள் வந்து mayiladuthurai மாவட்டம் மணல்மேடு முடிகண்டனூர் கிராமத்தில் வந்து வசிக்கிறோம். கீழத்தெருவில் வந்து வசிக்கிறோம். நாங்கள் எங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா எங்கள் வீட்டை அமைந்துள்ள இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சாலை இருக்குது. அந்த சாலையை வந்து ரெண்டு வீட்டில் உள்ளவங்க வந்து ஆக்கிரமிச்சிக்கிட்டு எங்கள் வீட்டுக்கு வந்து வழிப்பாதை விடாமல் வந்து மறைச்சி வச்சுருக்காங்க. கம்பி வேலி போட்டு மறைச்சி வச்சுருக்காங்க. பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி வந்து நம்ம கலெக்டர் ஆஃபீஸில் வந்து நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. மணல்மேடு போலீஸ் ஸ்டேஷன் காவல் நிலையத்தில் நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். அவங்களும் இது வரைக்கும் எங்களுக்கு வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. தாசில்தார் ஆஃபீஸ்லேயும் நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். அவங்களும் கூப்பிட்டு இது வரைக்கும் எதுவும் விசாரிக்கலை. திரும்பி ரெண்டாவது நாள் நாங்கள் திரும்பவும் இப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கோம். இப்போவும் என்ன சொல்கிறாங்கனாக்கா, நீங்கள் போங்க நாங்கள் பார்க்குறோன்னு தான் சொல்கிறாங்க. இது வரைக்கும் எங்களுக்கு வந்து எந்த ஒரு இதுவும் ஸ்டெப்பும் எடுத்து தரல. நாங்கள் வயல் வழியாக ஏறி வந்து போயிட்டுருக்கோம். எங்கள் வீட்டுக்கு வந்து வழிபாதையே கிடையாது அந்த இடத்துல. ஆனால் எஃப்எம்பியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பன்னெண்டு அடி அகலத்துக்கு நூறு அடி நீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரோடு வழிபாதை இருக்குது. எஃப்எம் இருக்குது. எஃப்எம்பியில் ஆக்கிரமிச்சவங்க என்ன சொல்கிறாங்கனாக்கா, கவர்மெண்ட்டே வந்து ஆர்டர் கொடுத்தாலும் உங்களுக்கு நாங்கள் வழிபாதை விட முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நாங்கள் எங்கே போகுது? தாழ்த்தப்பட்ட மக்கள் நாங்கள் எங்கே போகிறது? எங்களுக்கானது எங்கள் நாங்கள் வந்து எங்கள் கோரிக்கை வந்து யார் நிறைவேற்றுறதுக்கு யார்?